என் தங்க பிள்ளையே, நீ வாழ்ந்துவிடக்கூடாது. உன்னுடைய வம்சமே அழிந்துவிட வேண்டும். உன்னையும் உன் குடும்பத்தையும் சுற்றி சுற்றி கங்கணம் கட்டி கொண்டு வருகின்ற இவர்களுடைய எண்ணங்கள் ஈடேறிவிடக்கூடாது என்றால் இந்த கருப்பன் வாக்கினை நீ செவிகொடுத்து கேட்க வேண்டும் என்று நான் சொன்னதற்கு காரணம், என் குழந்தையே, உன்னை சுற்றி சுற்றி ஒரு தீமை நடக்கிறது. அது நடக்கக்கூடாது என்று உண்மையாகவே நல்ல மனதோடு நினைக்கின்ற ஒருவரின் வார்த்தைகள் மட்டும்தான் உன் வாழ்க்கையை மாற்றும். வேண்டுமென்றே உனக்கு அறிவுரைகளை வழங்குவது போல வழங்கிவிட்டு உன்னை தீய பாதையில் அழைத்து செல்கின்ற மனிதர்கள் இங்கு எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். சுற்றி சுற்றி இருக்கவும் செய்கின்றார்கள். இவர்களுடைய எண்ணங்களையும் செயல்களை எப்போதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய கஷ்டங்களை தருகின்றது என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு நடத்துகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக தெரிந்து கொண்டாயானால் உன்னை சுற்றி என்ன நடக்கும், எது நடக்கும் என்பதை என் பிள்ளையினால் தெளிவாக உணர்ந்து கொள்ள முடியும். எதையும் சரியாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் ஒருவருக்கு வந்து இருந்து விட்டால் போதும், இந்த வாழ்க்கையை நடத்துவதையெல்லாம் சரியாக நடத்தி கொடுக்கும். நம்மை சுற்றி இருக்கின்ற எவன் என்ன நினைத்தால் நமக்கென்ன, செய்யக்கூடிய விஷயங்கள் சரியாக இருக்கும் போது யார் என்ன நினைத்தாலும் எதை செய்துவிட முடியாது என்று நினைப்பது ஒருபுறம், எவ்வளவோ கஷ்டங்களையும் வேதனைகளையும் தாண்டிவிட்ட இந்த வாழ்க்கை மேலும் மேலும் பல துன்பங்களுக்குள் சிக்கிவிடாமல் மீட்டெடுப்பது இன்னொரு முறை அல்லவா? என் குழந்தையே, அதன் அவர்கள் அதை செய்கிறார்கள், இவர்கள் இதை செய்கிறார்கள் என்று சொல்லி அவர்கள் நம்மை காயப்படுத்துகிறார்கள் என்று சொல்லி வருந்துவதை நிறுத்திவிட்டு அதற்கு எதிரான விஷயம் இதிலிருந்து எப்படி உன்னை நீ காப்பாற்றிக் கொள்ளப் போகிறாய் என்பதை தான் இந்த கருப்பன் உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கிறேன். என் குழந்தையை, உனக்கு துன்பங்களை கொடுக்கவோ வேதனைகளை கொடுக்கவோ உன்னை கண்ணீர் சிந்த வைக்கவோ ஒரு துளி அளவு கூட இவர்கள் யோசிக்கவில்லை. உனக்கு மிகுந்த வேதனைப்படுத்த வேண்டும் என்று இவர்கள் நினைக்கும் போது ஒரு நொடி கூட இவர்கள் சிந்திக்கவில்லை. சற்றென்று ஒரு நொடியில் இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கும் எது நடக்கும் என்பதை பற்றியெல்லாம் நினைப்பதற்கு இவர்களுக்கு நேரமில்லை. உன்னை பற்றி இவர்கள் என்ன நினைத்திருந்தாலும், உன்னை தேடி இவர்கள் இந்த வாழ்க்கை என்ன கொடுத்திருந்தாலும் இதையெல்லாம் அவர்கள் பெரிதாக எண்ண விரும்பவில்லை.
தேவையில்லாத எண்ணங்களும் தேவையில்லாத சிந்தனைகளையும் கொண்டு உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக புரிந்து கொள்ளும்படி இந்த வாழ்க்கையில் உனக்கு தருகின்ற இந்த மாற்றங்களை எல்லாம் கண்டு உன்னை பார்த்து பொறாமைப்பட்டு தானே உனக்கு இதையெல்லாம் செய்தார்கள். உனக்கு வாழ்க்கையில் தெய்வத்தின் துணை இருக்கிறது என்பதையும் புரிந்து கொண்டுதான் இவர்கள் உன்னை காயப்படுத்த தொடங்கினார்கள். அப்படியானால் தெய்வத்தின் மீது இவர்கள் பய உணர்வு இல்லை, என்ன செய்துவிடும் அப்படி என்கின்ற ஒரு எண்ணம்தான் இவர்களுக்குள் இப்படி இருக்கின்ற இந்த நேரம். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை எண்ணும் போது உறுதி செய்திட இந்த கருப்பன் உன் முன்னால் வந்து நிற்கும் என்பதை என்னுடைய கடமை அல்லவா? உனக்கு துணையாக இருக்கிறேன் என்றும் விளையாட்டுகளை உன் வாழ்க்கையில் விளையாடி இருக்கிறார்கள் என்றால் உன் குடும்பத்திலேயே இவர்கள் அழித்து விட வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். நிச்சயமாக அவர்களை அவ்வளவு எளிதில் நான் விட்டுவிட முடியாது. அவ்வளவு சுலபமாகவெல்லாம் அவர்களை நான் தள்ளிவிடவும் முடியாது. உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் என்னவென்று நான் தெளிவுபடுத்துகிறேன். உன்னை சூழ்ந்து வருகின்ற இந்த மனிதர்கள் வடிகின்ற பாடுகள் எல்லாம் என்னவென்று உனக்கு நான் தெளிவுபடுத்துகிறேன். காரணமில்லாமல் இங்கு எதுவும் நடக்கவில்லை. காரணமில்லாமல் இந்த வாழ்க்கை உனக்கு எதுவும் கொடுக்கவில்லை. தேவையில்லாமலும் இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு சிந்தனைகளும் உன்னை போட்டு பாடாய் படுத்தி எடுக்கவில்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு வேண்டியதெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு உறுதுணையாக நடக்கும். உனக்கு விரும்பிய விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் மன நிறைவோடு என்றும் உனக்கு உறுதியாக கிடைக்கும். நம்மை சுற்றி நடப்பதும் இந்த வாழ்க்கை நமக்கு கொடுப்பதும் என்னவென்று புரிய வேண்டிய காலகட்டத்தில் என் பிள்ளை எதையும் எக்காரணம் கொண்டும் நீ விட்டு விடாதே. நீ தடுமாறி விடாமல் வாழ்க்கையில் நடத்திவிட என்னாலும் மன நிறைவோடு இருந்து உன் வெற்றியை அங்கே நீ நிறைவு செய்ய தயாராக இருந்து விட்டால் போதும். என் குழந்தையே, இந்த இடத்தில் நாம் எந்த ஒரு காயங்களையும் கண்டு பின்வாங்கினோம். ஆனால் இதுதான் சந்தர்ப்பம் என்று சொல்லி மீண்டும் மீண்டும் நம்மை காயப்படுத்தவே இவர்கள் எண்ணுகின்றார்கள். மீண்டும் மீண்டும் நம்மை காயப்படுத்தவே இவர்கள் யோசிப்பார்கள். அப்படி இருக்கும்போது இதை எல்லாவற்றிலும் உனக்கு வேண்டியது என்னவென்று நீ சிந்திக்க வேண்டிய நேரம் உனக்கு வருகின்ற போது என் குழந்தை எதற்காகவும் நீ கலங்கி விடாதே. இந்த கருப்பன் உனக்கு நடத்துகின்ற இந்த விஷயங்களை எல்லாம் என்னவென்று நீ சரியாக புரிந்து கொண்டு உன்னை வந்து தேடி வந்து அழிவுகளை உருவாக்க வேண்டும் என்று இவர்களுக்கு அப்பன் என்ன கொடுக்கிறேன் என்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும்.
கருப்பா எனக்கு தீமைகளை செய்கிறார்கள் என்று சொல்லி அவர்களை அழிக்க முடியாதா? அவர்களுக்கு உன்னால் கொடுக்க முடியாதா தண்டனை என்பதையும் என்னிடத்தில் வந்து இதையெல்லாம் நீ என்னிடத்தில் கேட்டாயல்லவா? உன் அப்பன் கருப்பன் என் வார்த்தைகளை முழுமையாக கேட்டு நீ தெரிந்து கொண்டாய். ஆனால் இந்த கேள்வியை ஒருபோதும் நீ என்னை பார்த்து கேட்டிருக்க மாட்டாய். ஏனென்றால் நான் உன் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் நிலையானது ஒரு மாற்றத்தை தந்து கொண்டுதான் இருக்கின்றேன். எல்லா விஷயங்களும் உன் நிலையானது ஒரு நம்பிக்கையை நான் தந்து கொண்டுதான் இருக்கின்றேன். இந்த கருப்பன் நடத்துகின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நீ தெளிவாக புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களையும் தேவையில்லாத சிந்தித்து இந்த கருப்பன் எனக்கு தெரியாமல் இல்லை, அப்பன் உன்னோடு நிற்கிறேன் என்பதை போக போக நீ புரிந்து கொள்வாய். உனக்கு இருக்கின்ற பிரச்சனையிலிருந்து நான் உன்னை காப்பாற்றி இருக்கிறேன் என்பதையும் நிச்சயமாக உணர்ந்து கொள்வாய். என் குழந்தையை முதலில் இவர்கள் செய்கிறார்கள் என்று யோசிப்பதை முதலில் தவறு. எதையுமே செய்துவிட்டு போகட்டுமே, அது அவர்களின் திறமை. அந்த பிரச்சனையை எதிர்கொள்வது நம்மளுடைய சாமர்த்தியம். எப்படி வேண்டுமானாலும் நமக்கு எந்த திசையில் வேண்டுமானாலும் ஆபத்துகள் வரலாம். எதையுமே நீ எதிர்கொண்டு எப்படி இந்த வாழ்க்கை உனதாக மாறுகிறாய் என்பதை பொறுத்து உனக்கு வேண்டிய எல்லாம் நிறைவாக உனக்கு நடக்கும் என்பதை புரிந்து கொள். என் பிள்ளையே, நான் உன் முன்னால் ஒவ்வொரு விஷயங்களும் நம்மை எந்த அளவிற்கு காயப்படுத்துகிறது என்று சொல்லி நீ கண்கலங்கி நின்றிருந்தாலும் இனிமேல் எதற்கும் வருந்தாதே. உனக்காக உன் அப்பன் கருப்பன் நான் இருக்கிறேன் என்பது எந்த நேரத்திலும் உனக்கு புரிதலில் இருக்கட்டும். சூழ்நிலை கண்டு வாழ்க்கையில் உன்னை அழிக்க நினைத்த இந்த கருப்பன் ஒரு கை பார்த்து விடுவேன் அல்லவா என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. கருப்பனின் ஆசிகளை பெற்ற உனக்கு எதிலும் பயம் வேண்டாம், தயங்கமும் வேண்டாம். நீ எதிர்த்தது போல இந்த வாழ்க்கை நல்லபடியாக நடக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. நல்ல நேரத்தை நல்லபடியாக நடக்கும் என்பதை புரிந்து கொண்டு எதிர்நோக்கி காத்திருக்கின்ற நமக்கு என்ன நடந்தாலும் சரி, அதிலிருந்து நமக்கான வெற்றி என்ற ஒன்று நிச்சயமாக நல்லபடியாக கிடைக்கும். நமக்கான மாற்றம் என்ற ஒன்று தெளிவாக என்றும் இந்த வாழ்க்கையில் நம்மை தெளிவுபடுத்தி கொண்டே இருக்கும். சரியில்லை என்று சொல்லி நம்மால் புலம்பாமல் நடக்காது, எதுவும் நடக்காது. நம்மை தேடி வருகின்ற அத்தனை விஷயங்களும் நாம் உறுதியாக பெற்றுக்கொண்டோமானால் இந்த தீவினைகளை எல்லாம் உன் வாழ்க்கையை விட்டு நிச்சயமாக விலகி ஓடும் என்பதை மறந்து விடாதே.
தீய செயல்களும் தீய எண்ணங்களும் கொண்ட மனிதர்கள் யாரும் எப்போதும் நல்லது நடக்க அனுமதிக்க போவது கிடையாது. நல்ல விஷயங்களை யாருக்கும் இங்கு நடத்தி கொடுக்க போவதும் கிடையாது. இனி வரக்கூடிய நேரங்களில் உனக்கான மகிழ்ச்சியெல்லாம் உறுதியாக கொண்டு உன்னை தேடி வரும்போது இந்த வாழ்க்கையில் தருகின்ற சந்தோஷத்தையும் வெற்றியையும் மனநிறைவோடு கொண்டு நீ நல்லபடியாக இருந்து விட்டால் அது போதும். கருப்பனுக்கு தெரியும் என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் பிடித்ததை எப்படி நடத்தி கொடுக்க வேண்டும் என்று இந்த கருப்பனுக்கு தெரியும் அல்லவா? வாழ்க்கையில் நடப்பது ஒவ்வொன்றும் எந்த ஒரு விஷயத்தையும் இனி எதையுமே யோசித்து கொண்டு என் பிள்ளை நீ உனக்கான வெற்றியை நீ தொலைத்து விடாதே. உன்னை தேடி வரும்போது நான் உனக்கு தான் உன் முன்னால் நின்று அத்தனை உண்மைகளையும் உனக்கே உனக்காக நடத்தி கொடுப்பேன் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். கருப்பனின்படி உன் வாழ்க்கையில் வருகின்ற தீய விஷயங்கள் அத்தனையும் விலகி விலகி ஓடிக்கொண்டுதான் இருக்கின்றது. ஏதோ ஒரு பிரச்சனை வந்துவிட்டால் அதன் பிறகு கருப்பன் நான் உனக்கு எதை நடத்த வேண்டும் என்று நினைத்தாலும் அதை அந்த நேரத்தில் சரியான நேரத்தில் உனக்கு நடத்தி கொடுப்பேன் என்பதை உன்னுடைய மிகப்பெரிய ஆறுதலாகவும் எண்ணங்களாகவும் இருக்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பல்லவா? என் பிள்ளையே, உனக்கு நடந்ததையெல்லாம் நல்லபடியாக நடத்தி கொடுப்பேன் என்பதையும் நீ உணர்ந்து விட்டாயானால் இனி உன்னை தேடி வருகின்ற எல்லாம் இந்த வாழ்க்கையில் உன்னை நேர்மறையான வழிக்கு அழைத்து செல்லும் என்பதை நீ தெரிந்து புரிந்து கொள்வாய். கருப்பனுக்கு இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் மிகப்பெரிய வெற்றியை உனக்கு கொடுக்க வேண்டும் என்பது மிகப்பெரிய விருப்பமாக இருக்கின்றது. அதை நான் உனக்கு கொடுக்க நினைக்கின்றேன். என் பிள்ளையே, நீ செய்கின்ற ஒவ்வொரு முடிவுகளையும் எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சியும் ஒரு நொடி பொழுது விட்டு விடாதே. உன்னை தேடி வருகின்ற எல்லாம் எந்த நேரத்திலும் உனக்கான நம்பிக்கையை கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். இனிமேலும் எதற்கும் கலங்காது. உன்னை சுற்றி வருகின்ற எல்லா உண்மைகளையும் நீ சரியாக கொண்டு நல்லபடியாக இந்த வாழ்க்கையை வாழ தயாராகிவிடு. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீ வேண்டியது போல உனக்கு வெற்றியும் மகிழ்ச்சியும் நான் என்னாலும் நிறைவாக தந்து விடுவேன் என்பதை புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, கலக்கத்தோடு எந்த ஒரு விஷயத்தையும் இந்த வாழ்க்கையில் எதிர்கொண்டு நீ எதையும் தொலைத்து விடாதே. எதை செய்தாலும் தெளிவு வேண்டும். எந்த விஷயமாக இருந்தாலும் முன்னெடுத்து வரும்போது அதில் உனக்கான மனம் வெற்றியை கொடுக்க வேண்டும்.
நமக்கு சத்தியம் இல்லாதது என்றும் இங்கு எதுவும் இல்லை என்று புரிதல் இருக்க வேண்டும். மனிதர்களை நீ கண்டுகொள்ளாமல் உன் வாழ்க்கையை வெற்றியை நோக்கிய உன்னுடைய பயணத்தில் சரியாக முன்னேறி வருகின்றாயோ அப்போது உனக்கான நன்மைகள் எல்லாம் தொடங்கிவிட்டது என்பதை நீ புரிந்து கொள்ளலாம். இனி எப்போதுமே இனி வாழ்க்கை பெருமகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதை புரிந்து கொள்ளலாம். தடுமாறி எல்லாம் போது இனியும் தடுமாறாதே. உன்னை தடுமாறி விட்ட பல சூழ்ச்சிகளில் நடந்து கொண்டிருக்கின்றது. நீ நீயாக இருந்து இந்த கருப்பனின் பிள்ளையாக வலம் வந்து உன் வாழ்க்கையை நீ நினைத்ததையெல்லாம் சாதிக்க வேண்டும். உன் வாழ்க்கையில் எல்லாம் கொடுத்து விட்ட உன் அப்பன் நான் தயாராக இருக்கின்றேன். உன் வாழ்க்கையை உனதாக்கிவிட இந்த கருப்பன் என்றோ உன்னை நல்வழிப்படுத்துகின்றேன். இனிமேலும் எதற்கும் என் பிள்ளை நீ மனமுடைந்து விடாமல் நடப்பதெல்லாம் நன்மைக்குதான் என்பதை புரிந்து கொண்டு உன்னை சூழ்ந்து வருகின்ற அத்தனை விஷயங்களும் உன்னை நீ தயார்படுத்தி கொண்டே இரு. என்றும் என்றும் உனக்கு நல்லதாகவே நடக்கும். கருப்பன் இருக்கும்போது உனக்கு எல்லா விஷயங்களும் மிகப்பெரிய அளவில் பாதிப்பினை கொடுக்காது என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். மிகப்பெரிய அளவில் உனக்கு எந்த கஷ்டத்தையும் கொடுத்து விடாது. வருகின்ற சோதனைகளும் ஒன்றுமில்லாமல் உன்னை விட்டு விலகி ஓடும் என்பதை புரிந்து கொண்டால் போதும். இனி நடக்கக்கூடிய நன்மைகள் என்னாலும் உன்னை சுற்றி தயார்படுத்தி கொண்டே இரு. உன்னை சுற்றி வருகின்ற எல்லா உண்மைகளையும் வந்து பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். நடப்பதெல்லாம் நன்மைக்குதான் என்பது இனி என்றும் என்றும் உன்னை பின்தொடர்ந்து வருவது இந்த கருப்பனுடைய சக்தி என்பதை நீ உணர வேண்டும். எதுவும் இல்லை, யாரும் இல்லை என்று சொல்லி புலம்புவதை நிறுத்திவிட்டு இந்த கருப்பன் நான் இருக்கிறேன் என்பதை உணர்ந்து நீ கொள்ள தயாராக இரு. அன்பும் அருளும் உனக்கு எப்போதும் சரியானபடி இந்த வாழ்க்கையில் கிடைத்து விட்டது என்றால் இந்த தீவினைகள் எல்லாம் ஒன்றுமில்லாததாக உன் வாழ்க்கை மாறிவிடும் என்பதை புரிந்து கொள்வாய். உனக்கான அத்தனை நன்மைகளையும் உனக்கு கொடுக்கும் என்பதையும் நீ தெரிந்து கொண்டு நடந்து கொள்வாய். இனி நடப்பதெல்லாம் நன்மைக்கும் உனக்கான மகிழ்ச்சியை என்றும் உன் கைகளில் ஒப்படைப்பதற்கும் என்பதை புரிந்து கொள். எப்பேற்பட்ட தீவினை வருவதாக இருந்தாலும் தைரியமாக எதிர்த்து நில். உன்னை அழிக்க நினைப்பவர்கள் எல்லாம் பயந்தோட வேண்ட காலகட்டம் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உன்னை கைகூடி வரும் என்பதை புரிந்து கொண்டால் போதும். கருப்பன் இருக்கும்போது என் பிள்ளைக்கு என்ன கவலை? இந்த வாழ்க்கையும் நீ விரும்பியதை எல்லாம் உனக்கு நிச்சயமாக கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் உனக்கு வேண்டாம். எல்லாம் உன்னை பேரானந்தப்படுத்த உன் அப்ப நான் இருக்கிறேன் என்பதையும் நீ புரிந்து கொண்டால் போதும். வேறு எதையும் எண்ணி என் பிள்ளை நீ கலங்கி நிற்காதே. என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றும் என்றென்றும் என் குழந்தைக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.